ஆடி மாதத்தை நாம் ஏன் சிறப்பாக கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆடியை நாம் கற்கடக மாதம்னு சொல்கிறோம். ஏன்னா மாதங்களை ரெண்டு பிரிவு இருக்குது. உத்தராயணம், தட்சிணாயனம் என்று ரெண்டு பிரிவு இருக்குதுங்க. அதில் ஆடி முதல் மார்கழி மாதம் வரை அந்த காலம் தட்சிணாயன காலம் எனவும், தை முதல் ஆனி வரை உத்தராயண காலம் எனவும் பிரிச்சிருக்காங்க. இது என்னன்னா சூரிய பகவான் பாவன இயக்கத்தை வைத்து இது வரையறுக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. தட்சிணாயனம் துவக்கும் ஆடி மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படுமாம். இந்த வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரீகம் ஆகியவற்றிற்கு இந்த ஆடி மாதம் சிறப்பானதாக உள்ளது. பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் இந்த ஆடி மாதத்தில் தானாம். ஆடியில் தான் ஜீவ ஆதார சக்தி அதிகம் உள்ள மாதமாகவும் சொல்லப்படுகிறது. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் இதனால் தான் உருவானது. உத்தராயண காலத்தில் சூரியனின் கதிர்களை விட தட்சிணாயன காலத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்குமாம். ஆடி மாதம் அம்மனுடைய மாதமாகவும் கொண்டாடப்படுகிறதுங்க. இதற்கு என்ன ஒரு காரணம் சொல்லப்படுகிறதுன்னா, ஆடி என்ற ஒரு தேவகுலமங்கை இருந்தால் அவள் பார்வதி வேடம் தரித்து சிவனை அடைய விரும்பினாள். அதனால் பார்வதி வேடம் தரித்து கொண்டு கைலாயத்திற்கு சென்றாள். சிவபெருமான் அப்பொழுது பார்வதி அங்கு இல்லை. இதை உணர்ந்த சிவபெருமான் பார்வதி தேவி போலவே இவள் இருப்பவர்கள் யார் என்பதை உணர்ந்து அவளுக்கு புத்தி புகட்ட எண்ணினார். அவளிடம், நீ பார்வதி இல்லை, ஏன் பார்வதி தேவி போல வந்திருக்கிறாய்? உனக்கு அதனால் நீ பூலோகத்திற்கு செல்வாய் என்றும் வேப்பிலையாக நீ அங்கிருந்து பக்தர்களுக்கு அருள் புரி என்றும் கூறினார் என்றும் சாபமிட்டார். இதனை அறிந்த தேவமங்கையானவள் தான் செய்தது தவறு என்று எண்ணி, உங்கள் கடைக்கண் பார்வை கிடைக்கவே நான் இவ்வாறு நடந்து கொண்டேன் என கூறினார். மேலும் சிவபெருமான், சரி, நீ வேப்பிலையாக மாறி பூலோகத்திற்கு செல்வாய். அங்கு இருக்கும் வேப்பமரமாக இருந்து பார்வதி தேவிக்கு இருக்கும் சக்திகள் அனைத்தும் உனக்கும் இருக்கும். அந்த மாதத்தில் நீ பார்வதி தேவி சக்தி அருள்வது போல நீயும் பக்தர்களுக்கு அருள்வாய் என்று கூறினார் என்று அருளினார். தேவலோக மங்கையான ஆடியும் அதை ஏற்றுக்கொண்டு பூலோகத்திற்கு வந்து வேப்ப மரமாக இருந்து மக்களுக்கு சக்தி தந்து அருள்பாலிக்கின்றாள். அதனால்தான் பூலோகத்தில் அங்கு இருக்கும் மக்கள் உன்னை சக்தியாகவே எண்ணி வழிபடுவார்கள் எனவும் சிவபெருமான் அருளினார். மேலும் நீ நோய்களுக்கு அருமருந்தாகவும் பக்தர்களுக்கு அருள் புரியும் சக்தியாகவும் நீ விளங்குவாய். இந்த மாதம் உன் பெயராலேயே ஆடி என்று அழைக்கப்படும் என்றும் அருளினார். தேவி பராசக்தியின் அருளைப் போலவே உனக்கும் வேப்பிலை மரமாக சக்தி பெற்று பக்தர்களுக்கு பார்வதி சக்திக்கு இணையான சக்தியை நீ மக்களுக்கு அருள்வாய் என்று அருளினார். இதனை ஏற்றுக்கொண்டு தான் செய்த தவறை எண்ணி ஈசனிடம் மன்னிப்பு கேட்டாள் ஆடி. ஆனால் இந்த வரத்தையும் தான் ஏற்றுக்கொள்வதாகவும் பூமிக்கு வந்து மக்களுக்கு தான் அருள் புரிய வேண்டுகிறேன் என்றும் சிவனிடம் கேட்டார். சிவபெருமானும் மனம் இறங்கி அவளுக்கு வரத்தை தந்தருளினார். அதனால்தான் ஆடி மாதம் அம்மனுக்கு சிறந்த மாதமாகவும் காவல் தெய்வங்களுக்கு மிகுந்த சிறந்த மாதமாகவும் ஆடி மாதம் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம், ஆடி தபசு, ஆடிப்பெருக்கு பண்டிகைகள் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆடி மாதம் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கும் மாதம். சந்திரனின் இடமான கடகத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இதனாலும் ஆடி மாதம் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. எனவே இந்த மாதம் இறை மாதமாக கருதப்பட்டாலும் திருமணங்கள் செய்யப்படுவதில்லை. அதற்கும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. அந்த காரணம் என்னன்னா, மகாபாரத யுத்தம் தொடங்க இருப்பதை அறிந்த துரியோதனன் ஜோதிட சாஸ்திரங்களில் வல்லவரான சகாதேவனிடம் போருக்கு முன்னால் பலி கொடுத்து இறைவனை பிரார்த்திக்க நாள் குறித்து தரும்படி கேட்கிறார். அதற்கு சகாதேவனும் ஒப்புக்கொண்டு போரில் வெற்றி பெறவும் கூறுகிறார். அதற்கு சகாதேவனும் இணங்கி நாள் குறித்து தருகிறார். அந்த நாள்தான் ஆடி 1ஆம் ஆடி 1 ஆகும். இந்த நாளில் பலியிட்டால் வெற்றியை பெறலாம் என்பதை துரியோதனன் தெரிந்து கொள்கிறார். இதையறிந்த கிருஷ்ண பகவான் துரியோதனனுக்கு முன்பாகவே தாம் பாண்டவர்கள் பலியிட்டு வெற்றியை நிர்ணயித்து கொள்ள வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டார். அதனால் பாண்டவர்களிடம் துரியோதனனுக்கு முன்னாலேயே நாம் பலியிட வேண்டும் என்று கூறினார். அதனால் யார் பலியிட முன் வருகிறீர்கள் என்று வினவப்பட்டது. அரவான் தான் நான் பலியிட முன் வருகிறேன் என்று கூறினார்.
இதனையறிந்த பாண்டவர்களும் கிருஷ்ணரும் உனக்கு கடைசி ஆசை என்ன என்று கேட்டனர். அதற்கு அரவான், நான் தாம்பத்திய வாழ்வை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், எனக்கு திருமணம் ஆகவில்லை என்று கூறினார். உன்னை யார் திருமணம் செய்து கொள்வார்கள்? அடுத்த நாள் நீ பலியிடப் போகிறாய், இப்பொழுது யார் உன்னை திருமணம் செய்து கொள்வார்கள்? யாராவது முன் வருவார்களா என்று எண்ணி கிருஷ்ண பகவானே மோகினி உருக்கொண்டு தாம்பத்திய வாழ்வை பற்றியும் இவருக்கு விருப்பத்தையும் அரவானுக்கு நிறைவேற்றினார். அந்த நாளே ஆடி மாதமாகும். அதனால் தான் ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யப்படுவதில்லை, திருமணங்கள் செய்யப்படுவதில்லை. அப்படி மீறி திருமணம் செய்பவர்கள் கணவனுக்கு ஆகாது என்றும் கூறப்படுகிறது. கேரளாவில் இந்த மாதத்தில் ராமாயணம் முழுவதும் படித்து புண்ணிய பலனை பெறுவார்கள். ஏனென்றால் ராமபிரான் கடகராசியில் பிறந்தவராவார். மேலும் அவர் சூரிய குலத்தோன்றலாவார். அதனால்தான் இந்த மாதத்தில் ராமாயணம் படித்து புண்ணியத்தை சேர்க்கச் சொல்கிறார்கள். அதனால்தான் கேரளாவில் ராமாயணத்தை இந்த மாதம் முழுவதும் பாராயணம் செய்வார்கள். காவல் தெய்வங்கள், அம்மனுக்கு திருவிழாக்கள் இந்த மாதத்தில் தான் எடுக்கப்படுகின்றன. அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊற்றுதல் மற்றும் திருவிளக்கு பூஜை செய்தல், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி போன்றவை இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாக, அம்மனுக்கு மிகுந்த கொண்டாட்டமான மாதமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்கிறது. ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டால் பல சக்திகள், பல வெற்றிகள் நாம் பெற முடியும். அதனால் நாமும் ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டு மற்றும் காவல் தெய்வங்களையும் வழிபட்டு நாம் பல பலன்களை பெறலாம். ஓம் சக்தி, ஓம் சிவாய நம. அடுத்த பதிவில் நாம் ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் இவற்றை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஓம் சக்தி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓம் சக்தி, ஓம் சிவாய நம.